மாளிகையின் அலங்கார திருவுருவே, ஆடி வரும் பொன்விளக்கே, அழித்தெழுதா சித்திரமே. நான் மொழி பேச நினைத்தாலும் கவி பாட துடித்தாலும் கண் உறங்கினாலும் கனவு கண்டாலும் கட்டழகி அத்தனையிலும் உன் நினைவுதான். பேசா ஓவியமே, பேசு கண்ணே பேசு. பேச்செதுக்குன்றியா? அதுவும் சரிதான். ஏண்டி நான் பேசின வசனம் எப்படி இருக்குது?
என்ன தம்பி இங்க உட்காந்துருக்க?
சும்மா காத்தாடதான்.
காத்தாட உட்காந்துருக்கியா? காத்து கருப்பு வர நேரம் பாத்து. சின்ன பையனா இருக்க, உன் தலையில
காத்து கருப்பா?
ஐயோ
பயமா இருக்கே. படுவாய் விட்டு போயிட்டியே, பாட்டு பாடி விடுவாமா?
அதுக்கு மேல என்ன நடந்துன்னு சொல்லு, இல்ல உன்னை கொன்னு போடுங்க.
ஏண்டா செட்டப்பா கேக்குது? செட்டப்பு செட்டப் ஒரு வயசு வேணா, செட்டப்போட வந்திருக்கேன் பாரு.
கூப்பிடுறா அவனை. வாடா வெளியே. தவிடு, வாடா வெளியே.
இந்த கைத்தறிக்கு நேரங்காலமே தெரியாது. அடி வாங்க போறான் போ.
ஏ தவிடு, வாடா வெளியே.
எங்க அப்பா கோவிந்தசாமி குரல் மாதிரி இருக்கு.
நான் தான் வர சொன்னேன்.
ஐயோ,
என்னையா உன் மகன் கத்துறான்?
வெளியே வருவான், நீயே கேளு.
இதான் சரஸ்வதி சபதம்.
உன்னை வந்து பேசிக்கிறேன் இரு.
ஐயோ, என்னடா இது, கைத்தடி லாட்டரி சீட்டு விற்கிறானா?
கூப்பிடுறா.
அண்ணே அண்ணே அண்ணே.
என்ன கேட்கலாட்டா? ஏண்டா அப்படி கத்துறீங்க? இப்ப என்ன வச்சுருக்கீங்க? என்னது செகண்ட் ஷோ பார்த்துட்டு வரீங்களா? அப்புறம் ஏன் எங்க வந்து நிக்கிறீங்க? மிட் நைட் ஷோவா? அருவு கட்ட முண்டங்களா? இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி இல்லடா. வீட்டுக்கு போங்க. வந்துட்டானுங்க. மத்தவனுங்க என்ன செய்யறவனுங்களோ அந்த வேலையை தான் இவனுங்களால பார்க்க முடியும். நீங்க போய் ஏதாவது பிராக்டிகலா செய்யுங்கடா. கல்யாணம் ஆனவ கல்யாணம் ஆகாதவ இங்க பாருங்க, நாலு குழந்தையோட வந்து நிக்குது. ஏம்மா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கம்மா, இதான் நிறுத்திக்கியா? அம்மாடியா இங்க வா. எம்எல்ஏ கசாப்பு கடைக்காரனுக்கு அந்த மாதிரி பண்ணிட்ட. இது யாருக்கு? கோழி கடைக்காரனுக்கா? பழச்சிக்கோ எம்எல்ஏ.
நான் சொல்லல, உன் மகனும் அந்த கைத்தடியும் சேர்ந்தா ஊரை கெடுத்துருவானுங்க.
இனிமே ராத்திரியில ஊரை கூட்டுற வேலையை வச்சுக்காத. நாங்க என்னமோ தப்பு பண்ண மாதிரி உன் மகன் பேசிட்டு போறான்.
நானும் அதான் யோசிக்கிறேன்.
எப்படியோ நம்ம ரெண்டு பேரும் செட்டப் ஆயிட்டோம். வந்துரு.
நான் என்ன செஞ்சா உங்களுக்கு என்ன? உங்க வேலை என்னன்னு சொல்லுங்க. முதல்ல அதை முடிச்சிட்டு அப்புறம் என் சொந்த வேலையை பாக்குறேன்.
பாப்படா பாப்ப, ஒரு பொண்ணோட மூணு மாசம் பழகிட்டு இல்ல, எல்லாத்தையும் பாப்ப.
ஜித்து, இந்த இடக்குத்து வேலையெல்லாம் என்கிட்ட வேணாம். ஏதாவது சொல்லணும்னா நேராவே சொல்லு.
சொல்றேன் கேட்டுக்க. சொந்த வேலைங்கிற பேரால நீ செய்ய போறது
ஒரு கொலை.
அப்ப உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும்.
தெரியும்.
அஞ்சனாவோட அப்பாவும் உங்களுக்கு தெரியும்.
தெரியும்.
அவர் கொலையானது, அந்த கொலைகாரனை அவ பழிவாங்க நினைக்கிறது,
உன் மேல அவ வச்சிருக்கிற ஆசையில இருந்து எல்லாமே தெரியும்.
என்கிட்ட ஏன் சொல்லல?
ஒரு அழகான வயசு பொண்ணு கண்ணீரோட சொன்னா கிக் இருக்கும்ல. நாங்க சொன்னா என்ன ஏதுன்னு கேள்வி கேப்ப. இப்ப சொந்த வேலை இருக்குன்னு கிளம்பிட்டில, அதுக்கு தான்.
ஆமா கிளம்பிட்டேன். இப்ப என்ன செய்யணுங்கிற?
கொஞ்சம் யோசிக்க சொல்றேன்.
எதை?
கொல்லம்பற்றையில சம்மட்டி அடிச்சுக்கிட்டு இருந்த உன்னை கூட்டியாந்து வசதி பண்ணி கொடுத்து ஒரு பொண்ணோட பழக விட்டா அவ பேச்ச கேட்டு எவனையாவது தீர்த்து கட்டிட்டு அவளோட நீங்க டூயட் பாட போயிடுவீங்க. அப்ப நாங்கெல்லாம் இழிச்ச வாயனுங்க இல்ல?
எங்களுக்கு என்ன லாபம்னு கேக்குறாரு.
லாபமா?
புரியல.
ஊர குடிசையில இருந்தவ குபேரனாக போற ஆயிட்டு போ. ஆனா எங்களுக்கு பங்கு வேணும்.
பங்கா?
ஆமா, அஞ்சனாவோட சொத்துல பாதி பங்கு வேணும்.
அவகிட்ட போய் கேளு.
நீ தானடா கல்யாணம் பண்ணிக்க போற.
கொடுக்கலன்னா
எங்க உதவியும் கிடைக்காது, நீ ஜெயிக்கவும் முடியாது.
ஜெயிச்சா பங்கு கேட்கிற, தோத்தா என் கதி
செத்து போயிடுவ.
சரி ஒத்துக்க.
சக்திவேல், நீ ரொம்ப தேறிட்ட. ஆனா நீ சந்திக்க போற ஆளு ரொம்ப கொடூரமானவன்.
உன்னை விடவா?
பார்க்கத்தானே போற.
சுப்பு, நான் சொன்ன இடத்துக்கு இவனை கூட்டிட்டு போய் விட்டுட்டு நீ வந்துரு. சக்திவேல், நான் உன் மேல நிறைய நம்பிக்கை வச்சிருக்கேன்.
ஆத்தா ஆசை தாங்கல பார்த்தா, நேத்து தூங்கல
கன்னத்தில் கனி தேடலாமா, கிண்ணத்தில் மது காணலாமா, நெஞ்சத்தில் இடம் போடலாமா, சொர்க்கத்தின் வழி மூடலாமா? கன்னத்தில் கனி தேடலாமா, கிண்ணத்தில் மது காணலாமா, நெஞ்சத்தில் இடம் போடலாமா, சொர்க்கத்தின் வழி மூடலாமா? ஆத்தா ஆசத்தாங்கல பார்த்தா நேற்று தூங்கல. கன்னத்தில் கனி தேடலாமா, கிண்ணத்தில் மது காணலாமா, நெஞ்சத்தில் இடம் போடலாமா, சொர்க்கத்தின் வழி மூடலாமா? கன்னத்தில் கனி தேடலாமா, கிண்ணத்தில் மது காணலாமா, நெஞ்சத்தில் இடம் போடலாமா? ஆசத்தாங்கல பார்த்தா. தஞ்சாவூரின் நாலு வேலி நஞ்சை உண்டா, கொஞ்சம் காலம் சொந்தம் கொண்டு கொஞ்சி தீர்ப்பா. கன்னி சுகம் தர அள்ளி செலவிடு, பின்னி பிணைந்திடு, உன்னை மறந்திடு. பட்டணத்தில் பத்து மாடி கட்டடமா, வித்து புட்டா பத்து மாதம் மெத்தை சுகம். கற்பு பரம்பரை தொட்டா சிணுங்குவா, சொல்லி தெரிவதா சொர்க்கம் தெரியுதா? ஆள பார்த்து மாலை மாத்து ஆசத்தாங்கல பார்த்தா நேற்று தூங்கல. கன்னத்தில் கனி தேடலாமா, கிண்ணத்தில் மது காணலாமா, நெஞ்சத்தில் இடம் போடலாமா, சொர்க்கத்தின் வழி மூடலாமா? கன்னத்தில் கனி தேடலாமா, கிண்ணத்தில் மது காணலாமா, நெஞ்சத்தில் இடம் போடலாமா? ஆத்தா ஆசத்தாங்கல பார்த்தா. மாலை நேரம் ஜாலியாக போகணுமா, மாருதி கார் வாசல் வந்து நிக்கணுமே. பீச்சில் வலம் வர பேச்சு துணை வர காற்றை திறந்திடு, மோட்சம் அடைந்திடு. ஊட்டியில ஏலங்காப்பி எஸ்டேட்டுங்க, ஆட்டம் போட்டு சின்ன வீடு ஏலம் போட்டா மிச்சம் இருப்பது தங்க பல்லுதான். வெச்சி புலம்பினா வட்டி கடையிலே ஆள பார்த்து மாலை மாத்து ஆத்தா ஆசத்தாங்கல பார்த்தா நேற்று தூங்கல, கன்னத்தில் கனி தேடலாமா, கிண்ணத்தில் மது காணலாமா, நெஞ்சத்தில் இடம் போடலாமா, சொர்க்கத்தின் வழி மூடலாமா, கன்னத்தில் கனி தேடலாமா, கிண்ணத்தில் மது காணலாமா, நெஞ்சத்தில் இடம் போடலாமா? பார்த்தா ஆசத்தாங்கல பார்த்தா நேற்று தூங்கல, கன்னத்தில் கனி தேடலாமா, கிண்ணத்தில் மது காணலாமா, நெஞ்சத்தில் இடம் போடலாமா, சொர்க்கத்தின் வழி மூடலாமா, கன்னத்தில் கனி தேடலாமா, எண்ணத்தில் மது காணலாமா, நெஞ்சத்தில் இடம் போடலாமா? பார்த்தா ஆசத்தாங்கல பார்த்தா.